இருபத்தி நான்காம் ஆண்டு மண்டல பூஜை நவம்பர் பதினாறாம் தேதி துவங்கியது. நடை திறக்கப்பட்ட முதல் நாள் முதலே பக்தர்கள் கூட்டம் அலைமோதி வருகிறது. மழை, குளிர் என எதையும் பொருட்படுத்தாமல் லட்சக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். கடந்த ஆண்டுடன் ஒப்பிடுகையில் இந்த ஆண்டு பக்தர்களின் வருகை இரு மடங்காக அதிகரித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. தினமும் ஆன்லைன் மூலம் எழுபதாயிரம் மற்றும் ஸ்பாட் புக்கிங் மூலமாக பத்தாயிரம் என ஒரு நாளைக்கு எண்பதாயிரம் வரையிலான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்ய அனுமதிக்கப்பட்டு வருகிறார்கள். சபரிமலை ஐயப்பன் கோவில் நடை திறக்கப்பட்ட முதல் ஒன்பது நாட்களில் ஆறு லட்சத்தி பன்னிரண்டாயிரத்தி இருநூத்தி தொண்ணூறு பக்தர்கள் ஐயப்பனை தரிசனம் செய்துள்ளதாக திருவிதாங்கூர் தேவசம் போர்டு தகவல் வெளியிட்டுள்ளது. திருவிதாங்கூர் தேவசம் போர்டு தலைவர் பி எஸ் பிரசாந்த் வெளியிட்டுள்ள தகவலின்படி கடந்த ஆண்டு இதே நேரத்தில், அதாவது நடை திறக்கப்பட்ட முதல் ஒன்பது நாட்களில் மூன்று லட்சத்தி மூன்றாயிரத்தி ஐநூத்தி ஒன்று பேர் மட்டுமே சுவாமி தரிசனம் செய்திருந்தனர். ஒரு நிமிடத்திற்கு எண்பது பக்தர்கள் என்ற வீதத்தில் பதினெட்டு படி ஏறி சுவாமி ஐயப்பனை பக்தர்கள் தரிசனம் செய்து வருகின்றனர். பக்தர்கள் வருகை அதிகரித்து காணப்படுவதால் சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு வரும் உண்டியல் காணிக்கை மற்றும் நன்கொடைகளும் அதிகரித்துள்ளது. இதனால் இந்த ஆண்டு முதல் ஒன்பது நாட்களிலேயே சபரிமலை கோயில் வருமானம் கடந்த ஆண்டை விட மூன்று மடங்கு அதிகரித்துள்ளது. கடந்த ஆண்டு ரூபாய் பதிமூன்று புள்ளி முப்பத்தி மூன்று கோடி வருமானம் கிடைத்த நிலையில் இந்த ஆண்டு தற்போது வரை மட்டுமே ரூபாய் நாற்பத்தி ஒன்று புள்ளி அறுபத்தி நான்கு கோடி வருமானமாக பெறப்பட்டுள்ளது. மண்டல பூஜை டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி வரையிலும் மகர விளக்கு பூஜை டிசம்பர் முப்பதாம் தேதி துவங்கி ஜனவரி பதினைந்தாம் தேதி வரையிலும் நடைபெற உள்ளது. அதற்கு பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி இருபதாம் தேதி வரை வழக்கமான மாதாந்திர பூஜைக்காக சபரிமலை நடை திறக்கப்பட்டிருக்கும். அதனால் இனி வரும் காலங்களில் கோவில் வருமானம் இன்னும் அதிகரிக்க வாய்ப்புள்ளதாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் பக்தர்கள் அதிக நேரம் வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்யும் நேரத்தை குறைப்பதற்காக புதிய தரிசன முறையை அமல்படுத்த தேவசம் போர்டு திட்டமிட்டுள்ளது. சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு வரும் பக்தர்கள் அதிக நேரம் வரிசையில் காத்திருந்து சென்று சுவாமி தரிசனம் செய்வதை குறைப்பதற்காகவும் சபரிமலை தரிசனத்தை ஈஸியாக்குவதற்காகவும் திருவிதாங்கூர் தேவசம் போர்டு புதிய தரிசன நடைமுறையை அறிமுகம் செய்வதற்கு திட்டமிட்டுள்ளது. இது பக்தர்களிடம் வரவேற்பை பெற்றுள்ளது. தேவசம் போர்டின் இந்த புதிய திட்டத்தால் அதிகமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்ய முடியும் என்றும் கூட்ட நெரிசல் என்பது தவிர்க்கப்படும் என்றும் சொல்லப்படுகிறது. சபரிமலையில் தற்போதுள்ள நடைமுறையின்படி தரிசனத்திற்கு வரும் பக்தர்கள் மேம்பாலம் வழியாக நடந்து சென்று சுவாமி ஐயப்பன் சன்னதியின் வடக்கு பக்கமாக இருக்கும் வாசல் வழியாகவே தரிசனத்திற்கு அனுமதிக்கப்படுகிறார்கள். இதனால் பக்தர்கள் சன்னதியை அடைவதற்கு நீண்ட நேரம் நடந்து செல்ல வேண்டியுள்ளது. அதோட கூட்ட நெரிசல் அதிகமுள்ள நேரங்களில் அவ்வளவு நேரம் காத்திருந்து வந்த பிறகும் வெறும் மூன்று வினாடிகள் மட்டுமே சுவாமி ஐயப்பனை தரிசிக்கும் வாய்ப்பு கிடைக்கும். இது முறை தொடர்பாக பல்வேறு மாநிலங்களை சேர்ந்த பக்தர்கள் தேவசம் போர்டை நேரடியாக தொடர்பு கொண்டும் இமெயில் வழியாகவும் பல்வேறு புகார்கள் தெரிவித்து வந்தனர். இதனால் இந்த முறையை மாற்றி புதிய முறையை கொண்டு வருவது தொடர்பாக தேவசம் போர்டு கோர்ட்டின் அனுமதியை கேட்டுள்ளது.
ஒருவேளை இந்த புதிய திட்டம் செயல்படுத்தப்பட்டால் பக்தர்கள் நேரடியாக பதினெட்டாம் படி ஏறி கொடிமரத்தை கடந்து சன்னிதானம் சென்று சுவாமி ஐயப்பனை தரிசனம் செய்ய முடியும். தற்போது சபரிமலையில் சன்னிதானத்தை அடையும் வழியில் இருக்கும் மேம்பாலங்கள் முற்றிலுமாக அகற்றப்பட உள்ளன. தற்போது போயிலி பாலம் இருக்கும் இடத்தில் புதிய இரும்பு பாலம் அமைக்கப்படும். இது மாளிகைபுரத்தையும் சந்திரநந்தன் சாலையையும் இணைப்பதாக இருக்கும். ரூபாய் நாற்பத்தி எட்டு கோடி செலவில் இந்த புதிய பாலத்தை ஏற்படுத்த தேவசம் போர்டு திட்டமிட்டுள்ளது. முதல் கட்டமாக இந்த திட்டத்தை நிறைவேற்ற ரூபாய் பத்து கோடி கேரள அரசால் ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்த பணிகள் முடிந்தால் சபரிமலை வரும் பக்தர்கள் பேயிலி பாலத்தை அடைவதற்கே அதிக நேரம் காத்திருக்க வேண்டிய நிலை ஏற்படாது. திருவிதாங்கூர் தேவசம் போர்டு தலைவர் பி எஸ் பிரசாந்த் வெளியிட்டுள்ள தகவலின்படி தற்போது நடைபெற்று வரும் ஐயப்ப சீசன் நிறைவடைந்த பிறகு இது தொடர்பாக ஆலோசனைகள், பரிந்துரைகள் ஆகியவை பெறப்பட்டு புதிய தரிசன முறை கொண்டு வருவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என தெரிவித்துள்ளார். நேரடியாக பதினெட்டு படி ஏறி கொடிமரத்தை கடந்து சென்று சுவாமி ஐயப்பனை தரிசனம் செய்யும் முறை கொண்டு வரப்பட்டால் அதிகமான பக்தர்கள் அதிக நேரம் சுவாமி ஐயப்பனை தரிசிக்கும் வாய்ப்பு கிடைக்கும் என பக்தர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர்.